Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததும் காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம் இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கேரட் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ப்ரெட்டுக்கு நீங்கள் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த காரத்துக்கு பச்சை மிளகா நான் ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட அதை சேர்த்துக்கிறேன். முட்டைகோஸ் வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். அதை நல்லா குட்டி குட்டியாக நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணல, நல்லா கேரட் சீவரத்தில் துருவி அது மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடவே வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லா காயும் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முடிஞ்ச வரலும் எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நம்மளுக்கு எல்லாமே ஒன்றா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய் வந்து நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வதங்கும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. அடியில் பிடிக்காத மாதிரி தண்ணியெல்லாம் சேர்க்காதனால இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. உப்பு சேர்த்துருக்கனால லேசாக தண்ணி விட்டு வரும் கொஞ்சம் காய். இப்போ அதுக்கு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்கி இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி அமுக்கி வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் காய் வந்து நல்லா சாஃப்டாகும், கொஞ்சம் வெந்திருக்கும். அந்தளவு மூடி வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இது கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் பச்சை இது ரெண்டாவது மசாலா இருக்கனால கொஞ்சம் பச்சை ஸ்மெல் இருக்கும். அதனால் ரெண்டு புடி கை தண்ணி தெளித்து விட்டால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. லேசாக அப்படி தண்ணி தெளித்து விட்டு திருப்பி நல்லா வதக்குங்க. அந்த மிளகால்லாம் அந்த இதில் ஏறுற அளவுக்கு நல்லா இதே மாதிரி திருப்பி இதே மாதிரி அமுக்கி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா காய் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை நல்லா அப்படி கிண்டி விடுங்க. இப்போ வெந்திருக்கான்னு பார்த்துட்டு கடைசியாக நம்ம இறக்க போகிற நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் சாட் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கட இறக்க போக முன்னாடி அதே மாதிரி ஒரு கைப்பிடி நல்லா கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை மூடி எலும்பிச்சம்பழம் பிழிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த புளிப்பு வந்து இந்த காய்க்கு நல்லா இருக்கும். சாப்பிடும்போது ப்ரெட்டுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த புளிப்பு காரம் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன பசங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. காயெல்லாம் பசங்க சாப்பிடாது, சும்மா செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த மாதிரி ப்ரெட்டுக்குள்ளே வச்சு கொடுத்தா அப்படி அப்படின்னும்போது என் பிள்ளைங்க ஆசையாக சாப்பிடும். காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ப்ரெட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நமக்கு காலையில் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கோங்க. நல்லா எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். காயெல்லாம் வெந்துருச்சு, இறக்கி வச்சுடுவோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு ப்ரெட்டை வந்து நல்லா நெய் தடவி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் வந்து பசங்கன்றனால கொஞ்சம் நிறையா கூட போட்டு கொடுக்கலாம். பெரியவங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா தடவி திருப்பி வச்சுடுங்க. இப்போ மேல் பக்கமும் அதே மாதிரி எடுத்து கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணி தடவிடுங்க.
நெய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கனால இப்படி இருக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் அப்படி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அப்படியே உருகாதனால அப்படியே எடுத்து தடவுறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு நல்லா கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சுன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஹீட் வச்சு எடுக்காதீங்க, சிம்மிலேயே வச்சே எடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொறுமையாக நல்லா கொஞ்சம் வேகிற அளவுக்கு வைங்க. சிம்மில் வச்சே எடுங்க, அப்போ சரியாக இருக்கும். ரெண்டு பக்கமாக அந்த மாதிரி நல்லா செவந்து வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ திருப்பி போடுங்க. இந்த அளவுக்கு செவந்தால் சரியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஒரே மாதிரி செவந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ ப்ரெட்டு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா ப்ரெட்டில் இந்த மாதிரி நல்லா மேலே வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா எவ்வளோ முடியுதோ அந்த அளவு ஃபில் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இது காலையில் சாப்பிட்றதுனால வெண்ணெய் அதெல்லாம் எதுவும் தடவ வேண்டாம். வெறும் நம்ம டோஸ்ட் பண்ண ப்ரெட்டில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை மட்டும், வெஜிடபிள் ஸ்டஃபிங்கை மட்டும் வச்சு கொடுங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சி சாப்பிடும். காலையில் நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த ப்ரெட்டு மேலே இன்னொரு ப்ரெட்டை இப்படி வச்சு அழுத்தி இப்படி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எவ்வளோ ப்ரெட்டு செய்கிறீங்களோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா ரெண்டையும் மூடி வச்சு பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு டம்ளர் பால் குடித்தாலே போதும். காலையில் பசங்களுக்கு ஸ்கூல் கிளம்புற அவசரத்துக்கு நல்லா ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ இதை நடுவில் ரெண்டாக கட் பண்ணி இப்படி கூட வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வெஜிடபிள் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் இப்போ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.